முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhishma Parvam பகுதி 47 ஆ. தலைப்பு: உத்தரனின் மரணமும் ஸ்வேதனின் வெஞ்சினமும். The death of Uttara and the wrath of Sweta. Bhishma Parva section 47B, Mahabharata in Tamil. இது பீஷ்மவத பருவம் 5. இந்த பதிவின் சுருக்கம்: அபிமன்யுவை காக்க யானையில் வந்த உத்தரன் சல்லியனை எதிர்த்து போரிட்டது. சல்லியனின் குதிரைகளை உத்தரனின் யானை கொன்றது. சல்லியன் ஒரே கணையால் உத்தரனை கொன்றது. இதனால் கோபம் கொண்ட உத்தரனின் தம்பி ஸ்வேதன் சல்லியனை கொல்ல அவனிடம் விரைந்தது. ஆபத்தில் இருந்த சல்லியனை காக்க கௌரவப்படையின் 7 பேர் விரைந்தது. அந்த எழுவரையும் திக்குமுக்காட வைத்த ஸ்வேதன். ஸ்வேதன் சல்லியனின் மகனான ருக்மரதனை காயப்படுத்தி மயங்கச் செய்தது. ஸ்வேதனிடம் ஆபத்திலிருந்த சல்லியனை துரியோதனன் காத்தது. இப்பொழுது Bhishma Parvam பகுதி 47 ஆ, உத்தரனின் மரணமும் ஸ்வேதனின் வெஞ்சினமும். இப்பதிவிற்குள் நுழைவோம். விராடனின் மகனான உத்தரனும் துதிக்கை உயர்த்திய நிலையில் தந்தத்தோடு கூடிய யானையில் மத்ர ஆட்சியாளன் சல்லியனை எதிர்த்து விரைந்தான். எனினும் சல்லியன் தன் தேரை நோக்கி வேகமாக விரைந்து வந்த அந்த யானைகளின் இளவரசன், அதாவது உத்தரனின் யானையை இணையற்ற வேகத்துடன் தடுப்பதில் வென்றான். பெரும் கோபம் கொண்ட அந்த யானைகளின் இளவரசனை சல்லியனின் தேருடைய நுகத்தில் தனது காலை வைத்து அற்புத வேகம் கொண்டவையும் பெரியவையுமான அந்த சல்லியனின் 4 குதிரைகளை கொன்றான். அதாவது அந்த யானை கொன்றது. குதிரைகள் கொல்லப்பட்ட தேரில் நின்ற மற்ற ஆட்சியாளன் சல்லியன் முழுவதும் இரும்பால் செய்யப்பட்டதும் பாம்பு போன்றதுமான ஒரு கணையை எடுத்து ஒரே அடியாக உத்தரனை கொல்வதற்காக அடித்தான். அந்த கணையால் கவசம் பிளப்பப்பட்ட அந்த உத்தரன் முற்றிலும் புலன் உணர்வை இழந்து தனது பிடியிலிருந்து அங்குசத்தையும் ஈட்டியையும் விட்டு தன் யானையின் கழுத்திலிருந்து கீழே விழுந்தான். பிறகு தன் வாளை எடுத்துக்கொண்ட சல்லியன் தனது அற்புத தேரில் இருந்து கீழே குதித்து தனது ஆற்றல் அனைத்தையும் செலுத்தி அந்த யானைகளின் இளவரசனுடைய, அதாவது உத்தரனின் யானையுடைய பெரிய துதிக்கையை துண்டித்தான். கணைமாரியால் தனது கவசமெங்கும் துளைக்கப்பட்டும் தனது துதிக்கை துண்டிக்கப்பட்டும் இருந்த அந்த யானை உரக்க அலறி கீழே விழுந்து இறந்தது. இத்தகு சாதனையை அடைந்த மத்ர ஆட்சியாளன் சல்லியன் கிருதவர்மனின் அற்புத தேரில் ஏறினான்.
தனது சகோதரனான, அதாவது உத்தரன் கொல்லப்பட்டதும் கிருதவர்மனோடு இருந்த சல்லியனையும் கண்ட விராடனின் மகன் ஸ்வேதன் தெளிந்த நெய்யின், அதாவது நெய்யினால் எரியும் நெருப்பை போல கோபத்தால் சுடர்விட்டு எரிந்தான். அந்த வலிமை மிக்க போர் வீரன் ஸ்வேதன் சக்கரனின் வில்லை ஒத்திருந்த தனது பெரிய வில்லை நீட்டி வளைத்து மற்ற ஆட்சியாளன் சல்லியனை கொல்லும் விருப்பத்துடன் விரைந்தான். வலிமை மிக்க தேர்களின் படைப்பிரிவுகள் அனைத்து புறங்களிலும் சூழ முன்னேறிய அந்த ஸ்வேதன் சல்லியனின் தேர் மீது ஏறி கணைமாரியை பொழிந்தான். மதம் கொண்ட யானையின் ஆற்றலுக்கு இணையாக போரிட விரைந்த அந்த ஸ்வேதனை கண்டவர்களும் உமது தரப்பை சேர்ந்தவர்களுமான 7 தேர் வீரர்கள் ஏற்கனவே மரணத்தின் கோரப்பற்களுக்குள் இருந்த அந்த மற்ற ஆட்சியாளன் சல்லியனை காக்க விரும்பி அனைத்து புறங்களிலும் அவனை சூழ்ந்து கொண்டனர். கோசலர்களின் ஆட்சியாளன் பிருகத்பலன், மகதத்தனின் ஜெயத்சேனன், சல்லியனின் வீரம் மிக்க மகனான ருக்மரதன், அவந்தியின் விந்தன் மற்றும் அனுவிந்தன், காம்போஜர்களின் மன்னன் சுதக்ஷிணன், பிருகச்சத்ரனின் இரத்த உறவும் சிந்துக்களின் ஆட்சியாளனுமான ஜெயத்ரதன் ஆகியோரே அந்த 7 போர் வீரர்களாவர். பல்வேறு நிறங்களில் அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த உயர் ஆன்ம போர் வீரர்களின் நீட்டி வளைக்கப்பட்ட விற்கள் மேகங்களில் இருக்கும் மின்னல் கீற்றுகளைப் போல தெரிந்தன. அவர்கள் அனைவரும் கோடை காலம் முடிந்ததும் காற்றால் புரட்டப்படும் மேகங்கள் எப்படி மலையின் மார்பில் மழையை பொழியுமோ அப்படி ஸ்வேதனின் தலையில் தொடர்ச்சியான கணைமாரியை பொழிந்தனர். படைகளின் தலைவனான அந்த வலிமை மிக்க வில்லாளி ஸ்வேதன் இதனால் கோபமடைந்து அகன்ற தலை கொண்ட 7 கணைகளை தனது வில்லில் இருந்து பெரும் வேகத்துடன் அடித்து தொடர்ச்சியாக அவர்களை கலங்கடித்தான். அந்த எழுவரின் விற்கள் அனைத்தும் துண்டிக்கப்பட்டதை நாம் கண்டோம். அதன் பேரில் கண் இமைப்பதில் பாதி நேரத்திலேயே வேறு விற்களை அவர்கள் அனைவரும் எடுத்துக்கொண்டனர். பிறகு அவர்கள் ஸ்வேதனின் மீது 7 கணைகளை அடித்தார்கள். அளவிலா ஆன்மா கொண்டவனும் வலிமை மிக்க கரங்களை கொண்டவனுமான அந்த போர் வீரன் ஸ்வேதன் மிக வேகமான 7 கணைகளை கொண்டு மீண்டும் அந்த வில்லாளிகளின் வேறு விற்களையும் துண்டித்தான். தங்கள் பெரும் வீரர்கள், தங்கள் பெரும் விற்கள் துண்டிக்கப்பட்டவர்களும் வலிமை மிக்க தேர் வீரர்களுமான அந்த போர் வீரர்கள் 7 ரதசக்திகளை, அதாவது ஈட்டி போன்ற ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு உரக்க முழங்கினர்.
அந்த 7 ரத சக்திகளை ஸ்வேதனின் தேர் மீது அவர்கள் எறிந்தனர். பெரும் விண்கற்களைப் போல இடியின் ஒலியுடன் காற்றில் சென்ற அந்த சுடர்மிகும் ரத சக்திகள் அந்த ஸ்வேதனை சென்றடையும் முன்பே வலிமை மிக்க ஆயுதங்களை அறிந்த அந்த வீரன் 7 பள்ளங்களால், அதாவது அகன்ற தலை கொண்ட 7 கணைகளால் அவற்றை அறுத்தான். பிறகு உடலின் அனைத்து பகுதியையும் துளைக்க வல்ல கணையொன்றை எடுத்த ஸ்வேதன் அதை ருக்மரதன் மீது எறிந்தான். வஜ்ரத்தின் சக்தியை விஞ்சிய அந்த வலிமை மிக்க கணை ருக்மரதனின் உடலை துளைத்தது. அந்த கணையால் பலமாக தாக்கப்பட்ட ருக்மரதன் தனது தேரில் கீழே அமர்ந்தபடி மரண மயக்கத்தில் விழுந்தான். பிறகு அவனுடைய தேரோட்டி உணர்வற்று மயக்கத்தில் இருந்த ருக்மரதனை அனைவரின் பார்வையிலேயே அச்சத்துடன் தூக்கிச் சென்றான். பிறகு தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்டிருந்த வேறு 6 கணைகளை கொண்டு வலிமை மிக்க கரங்களை கொண்ட ஸ்வேதன் தனது 6 எதிரிகளின் கொடிக்கம்பங்களையும் வெட்டினான். அவர்களது குதிரைகளையும் தேரோட்டிகளையும் துளைத்த அந்த எதிரிகளை தண்டிப்பவன் தடையற்ற கணைகளால் அந்த 6 வீரர்களையும் மூழ்கடித்து சல்லியனின் தேரை நோக்கி முன்னேறினான். சல்லியனின் தேரை நோக்கி விரைவாக முன்னேறிய அந்த பாண்டவ படைகளின் தலைவன் ஸ்வேதனை கண்ட உமது படையினர், ஓ பாரதரே, திருதராஷ்டிரரே, ஓ என்றும் ஐயா என்றும் உரக்க ஒலி எழுப்பினர். அங்கே Bhishma இன் தலைமையில் வந்த உமது மகன் துரியோதனன் துணிச்சல் மிக்க போர் வீரர்கள் மற்றும் பல துருப்புகளின் ஆதரவுடன் ஸ்வேதனின் தேரை நோக்கி முன்னேறினான். ஏற்கனவே மரணத்தின் கோரப்பற்களுக்கிடையில் நுழைந்திருந்த அந்த மற்ற ஆட்சியாளன் சல்லியனை இப்படியே துரியோதனன் மீட்டான். அதன் பிறகு உமது துருப்புகளுக்கும் எதிரிகளின் துருப்புகளுக்கும் இடையில் மயிர்கூச்சத்தை ஏற்படுத்துவதும் பயங்கரமானதும் தேர்களும் யானைகளும் கலந்து குழம்பி போனதுமான ஒரு போர் தொடங்கியது. சுபத்ரையின் மகன் அபிமன்யு, பீமசேனன், வலிமை மிக்க தேர் வீரனான சாத்யகி, கேகய ஆட்சியாளன் பிருகச்சத்திரன், விராடன், பிரிஷத குலத்தின் திருஷ்டத்யும்னன், சேதி துருப்புகள் ஆகியோர் மீது குருக்களின் முதிர்ந்த பாட்டன் Bhishma கணைமாரியை பொழிந்தார் என்றான் சஞ்சயன். இத்துடன் Bhishma Parvam பகுதி 47ஆ உத்தரனின் மரணமும் ஸ்வேதனின் வெஞ்சினமும் இப்பதிவு நிறைவுற்றது.